Welcome to Tiny Learners Hub three sixty. வணக்கம். இது Tiny Learners Hub முன்னூற்று அறுபது குழந்தைகளுக்கான அறிவும் மகிழ்ச்சியும் நிறைந்த உலகம். அழகான காடு. மரங்கள் காலை வெளிச்சத்தில் ஒளிர்கின்றன. ஐந்து பாண்டவர்கள் ஒன்று சேர்ந்து காடின் நடுத்தரத்தில் நிற்கின்றனர். விண்ணில் சந்திரன் மென்மையாக ஒளிர்கிறது. நம் பயணம் சிரமமானதாக இருக்கும் என Yudhishthira சொன்னான். சகோதரர்கள் ஒன்றாக தனது துணிச்சலையும் நம்பிக்கையையும் பகிர்ந்தனர். பாண்டவர்கள் ஒரு மகிழ்ச்சியான நதியில் நடைபோட்டு நீரில் சந்திரன் ஒளியை பிரதிபலிக்கின்றது. இருபக்கம் ஒளிரும் செடிகள் மற்றும் மிஸ்டிக் காந்திகள் காட்சியை அலங்கரிக்கின்றன. நதியில் கருப்பு நிழல்கள் தோன்றின. Bhima தனது ஆக்ஷனை பிடித்தான். Nakula மற்றும் Sahadeva வாள் ஏற்றினர். சந்திரன் மென்மையான ஒளியில் பாதுகாப்பை அளிக்கின்றது. Arjuna முன்னேறி வாள் ஏற்றி நிழலை நோக்கினான். சகோதரர்கள் பதற்றமாக காத்திருந்தனர். Bhima தனது பெரிய ஆக்ஷனை சுழற்றி தாக்கினான். நிழல்கள் பறந்தன. சந்திரன் ஒளி பாதுகாப்பை வழங்கியது. சகோதரர்கள் மீண்டும் ஒன்றாக சேர்ந்தனர், சிரித்தனர். பரிதாபமில்லாத காடு அவர்களை சூழ்ந்தது. சந்திரன் மேலே ஒளிர்ந்தான். சந்திரன் மேல் ஏறி நெகிழ்ந்து பாண்டவர்களை ஆசீர்வதித்தான். சகோதரர்கள் விருப்பமாக கண்ணோட்டம் காட்டினர். பாண்டவர்கள் சந்திர ஒளியால் உருவான பாலத்தை கடந்தனர். நதி மேல் ஒளிரும் பிரதிபலிப்பு அழகாக காட்சியினை அலங்கரிக்கின்றது. ஒவ்வொரு பாண்டவரும் தங்கள் நிழல்களை எதிர்கொண்டனர். சந்திரன் ஒளியில் உற்சாகம் தரினார். Yudhishthira மெதுவாக பிரார்த்தனை செய்தான். சந்திரன் ஒளி பாதுகாப்பு பரப்பியது. சகோதரர்கள் மரியாதையுடன் காத்திருந்தனர். சந்திரன் ஒளிக்கடல் போல பாண்டவர்களை ஆசீர்வதித்தான். சகோதரர்கள் அன்புடன் பார்வை செலுத்தினர். நிழல்கள் மறைந்தன. நதி அமைதியாக மாறியது. பாண்டவர்கள் நம்பிக்கையுடன் முன்னே சென்றனர். சந்திரன் வழிகாட்டியாக ஒளிர்ந்தான். பாண்டவர்கள் நதி தீரில் அமர்ந்து மகிழ்ந்தனர். சந்திரன் மேலே சிரித்தான். காடு ஒளிர்ந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியது.
சகோதரர்கள் சந்திர ஒளியில் தங்கள் கதைகளை பகிர்ந்தனர். சந்திரன் மேலே இருந்து அன்புடன் கேட்டான். நதி மேல் சந்திரன் பிரதிபலித்தது. பாண்டவர்கள் அமைதியான கண்களில் பார்த்தனர். சகோதரர்கள் பிரார்த்தனை செய்து அமர்ந்தனர். சந்திரன் மேலே அமைதியான ஒளியை பரப்பினார். பாண்டவர்கள் சந்திரனுக்கு மரியாதை காட்டினர். தைரியம் மற்றும் நம்பிக்கை அமைதியையும் சந்தோஷத்தையும் தரும். சந்திரன் மேலே இருந்து அமைதியாக ஒளிர்ந்தான்.